ஏழாவது யூனிட்டில் educational Evaluation, அதனுடைய தொடர்ச்சி கல்வியில் மதிப்பீடு, விளக்கமான மதிப்பீடு இல்லுமினேட்டிவ் எவாலுவேஷன் ஒரு தரமான மதிப்பீட்டு அணுகுமுறையாக நம்ம பார்க்குறோம். இவற்றில் படிநிலையில் உற்றுநோக்கல் என்பது முதல் படிநிலையாகவும், எடுத்துக்காட்டாக வகுப்பறை உற்றுநோக்கலின் மூலம் பகுத்தாராய்தல். அடுத்து என்கொயரிங் விசாரணை அல்லது விசாரித்தல், நேர்காணல் மற்றும் வினா நிரவல் மூலம் மதிப்பிடுதல். 3 எக்ஸ்பிளனேஷன் விவரித்தல். பொது நோக்கங்களின் அடிப்படையில் எதெல்லாம் நம்ம பொது நோக்கங்கள் என்று சொல்கிறோம்? அறிதல், புரிதல், பயன்படுத்தல், திறன். இது பொது நோக்கங்கள். நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா இயற்கையில் ஆய்வுக்குரியது, விளக்கமான தரவு சேகரிப்பு நுட்பங்கள் பயன்படுத்தல், புதுமையான பயிற்சி திட்ட படிப்பதற்கு மாற்று அணுகுமுறையாக இந்த இல்லுமினேட்டிவ் பயன்படுது சார். பாருங்க, விவரித்தலின் நன்மை கிடையாது. இது நன்மைகள் அப்படின்னு சொல்கிறது எதனுடைய நன்மைகள் சார்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, விளக்கமான மதிப்பீடு அல்லது இல்லுமினேட்டிவ் எவாலுவேஷன், இதனுடைய நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் சார்.